ஆடி பெருக்கு விழா பாருங்கள், எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா காவேரி பாலத்துக்கு முன்னாடி தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். சாமி கும்பிட்டுட்டு ரிட்டன் போகலாம் அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள், பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. இன்ச் பை இன்ச் தான் போகுது. மக்கள் பார்த்திங்கன்னா காவேரி பாலம் ஃபுல்லாக அப்படியே வந்து நிறைவாக இருக்காங்க. அதனால தான் இந்த டிராஃபிக் பாருங்கள். எங்கே இருக்க மக்களும் பார்த்திங்கன்னா இந்த காவேரி பாலம், இந்த ஆறு படித்துறையில் தான் சாமி கும்பிட்றாங்க இல்லையா? அதனால பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேருந்தும் இங்கே இந்த காவேரி பாலம் நெருங்கிட்டு இருக்கோம். பாருங்கள், சிறப்பான ஒரு காவேரி பாலம் பாருங்கள். எல்லா திசையிலேருந்தும் வந்து இந்த மக்கள் இங்கே கூடியிருக்காங்க. ஏன்னா நிறைய தண்ணி வேறு ஆற்றுல ஜாஸ்தியாக போகிறதுனால படித்துறையில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஜாஸ்தியாக இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா எல்லோரும் அந்த பாலத்திலேயே கூட சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அவ்வளோ கும்பல் பார்த்துக்கோங்க. அதனால டிராஃபிக் பார்த்திங்கன்னா ஹெவி டிராஃபிக். வாங்க மக்களே, நேராக இப்போ தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். அண்டு கிட்டக்க நெருங்கிட்டு இருக்கோம், பார்க்கலாம். காவேரி பாலம் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். பார்த்திங்கன்னா மக்கள் நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள். அதனால தான் வந்து இங்கே டிராஃபிக் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா எங்கே இருக்கிறவங்களும் வந்து பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாப்க்கு நியரில் நிப்பாட்டிடுறாங்களா, இந்த பாலத்தை கடந்து போகணும். அதனால பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நடந்தே வந்து காவேரி பாலத்துக்கு வந்துடுறாங்க. அழகான காவேரி பாலம் வந்தாச்சு. அண்டு பார்த்திங்கன்னா பெரிய லாரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சைடு பைபாஸில் திருப்பி விட்டுறாங்க. ஏன் அப்படின்னா மக்கள் சிறப்பாக சாமி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால காரு அந்த மாதிரி மட்டும் இந்த டிராஃபிக்கில் அலோவ் பண்ணியிருக்காங்க. மற்ற லாரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா பைபாஸில் திருப்பி விட்டுட்டாங்க. மக்கள் எல்லாருமே கொஞ்சம் ஈஸியாக கும்பிட்றதுக்கும் சௌகரியமாக இருக்கும்ல. அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதனால் காவேரி பாலம் ஃபுல்லாகவே கொஞ்சம் டிராஃபிக். மக்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க. காவேரி பாலம் ஃபுல்லாகவே சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறாங்க. பாலம் ரெண்டு பக்கட்டுமே பாருங்கள் அவ்வளோ கும்பல், சரியான கும்பலுங்க. மக்கள் வெள்ளம் இங்கே தான் எல்லாரும் ஒன்று கூடி இந்த ரெண்டு சைடுமே சாமி கும்பிட்டுட்டு அவ்வளோ பேர் பாருங்கள், ஃபுல் கும்பல். சிறப்பாக போயிட்டுருக்கு, ஃபங்க்ஷன் நல்லா போயிட்டுருக்கு. எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு இங்கே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இருந்தாலும் மக்கள் எல்லாருமே சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி டிராஃபிக் போலீஸ் அவங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே கும்பல் கலையிற மாதிரி தெரியல. அண்டு சிறப்பாக வந்து நிம்மதியாக இன்றைக்கி ஆடி 18 விழாவை சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம திருச்சியில் பார்த்திங்கன்னா இப்படி ஒரு ஃபங்க்ஷன் இதுதாங்க. நல்ல தமிழ்நாட்டு பண்பாடோட சூப்பராக இந்த ஒரு ஃபங்க்ஷனை விழாவாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம ஊர் திருச்சி மக்கள்லாம் ஒரு லைக்கை கொடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஹாய் மக்களே, போயிட்டு எல்லாத்தையும் சுற்றி ஒரு வீடியோ எடுத்துட்டு நாமளும் எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு சிறப்பாக வழிபட்டுட்டு வந்தாச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hi friends, bye.